Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக நடந்த 4 குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட தனிவட்டி சம்ஸ் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ தனிவட்டியில் எந்தெந்த பேட்டர்னில் அவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஸோ சம் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும், ஓகேங்களா? So full and full concept wise பெருசாக போட்டு இதெல்லாம் போட போகிறது இல்லை. ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்காக ரொம்ப ரொம்ப ஈஸியாக வர மாதிரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணி தான் போட போகிறோம், ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் அதாவது பாதி வேலையை நம்ம கொஸ்டின்லேயே பண்ணிடுவோம், ஓகேங்களா? மீதி பாதி வேலை என்ன, பெருக்கிறது இல்லைனா வகுக்கிறது, இது மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? பாருங்க, இது வந்து 2022 கேட்ட கொஸ்டின். 2022 ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ தனி வட்டிலேயே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் 4 இயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2016, 2018, 19, 22 இந்த 4 டைம் எக்ஸாமில் நடந்த கொஸ்டின் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ 22ல் ரெண்டு கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, ஒரு விவசாயி ரூ. 20,000 ஆண்டொன்றுக்கு 4.5% தனி வட்டியில் ஒருவரிடமிருந்து கடனாக பெறுகிறார். 5 ஆண்டுகளுக்கு பின் அவர் முழுவதும் கடனை அடிக்க செலுத்த வேண்டிய தொகை, ஓகேங்களா? ஸோ செலுத்த வேண்டிய தொகை ஃபுல்லாக அந்த கடனை செலுத்தணும் அப்படின்னா என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம முழு தொகை கண்டுபிடிக்கணும். ஸோ முழு தொகை வேணும்னா கண்டிப்பாக நமக்கு என்ன தெரியணும்? தனி வட்டி அமௌண்ட் என்னன்னு தெரியணும், ஓகேங்களா? ஸோ பாருங்க, இப்போ பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, இந்த பர்சன்டேஜை கேன்சல் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கொஸ்டினில் இந்த மாதிரி கடைசி 2 ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அந்த 2 ஜீரோவை அப்படியே கொஸ்டின்லேயே அடிச்சு விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ அடிச்சு விட்டதுக்கப்புறம் மீதி என்ன வருதுன்னு பாருங்க, 200ஆ, அதை தூக்கி எழுதிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ தனி வட்டி எப்படி ஃபைன் பண்ணுவோம்? அசல் ஆண்டுகள் வட்டி வீதம் இந்த மூணையும் தான் பெருக்குவோம் இல்லையா? ஸோ பர்சன்டேஜை நம்ம இங்கேயே கேன்சல் பண்ணியாச்சு, மீதி 200. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? 4.5, இது வந்து தனி வட்டி வீதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை ஆண்டுக்கு? 5 ஆண்டுக்கு, அவ்வளோதான். இதை நாளை இந்த மூணையும் பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தனி வட்டி கிடைச்சிரும், ஓகேங்களா? ஸோ இப்போ 4.5 எப்படி எழுதலாம்? 45/10ன்னு பின்னமாக எழுதலாம், ஓகேங்களா? ஸோ 200 இன்ட்டு 45/10 இன்ட்டு 5, 0க்கு 0 கேன்சல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 20 இன்ட்டு 5 100, 100 இன்ட்டு 45 என்ன வரும்? 4500ன்னு கிடைக்கும். இது வந்து தனி வட்டி, ஓகேங்களா? அவங்க கேட்குறது என்ன? மொத்த தொகை, அந்த கடனை அடைக்கிறதுக்கு முழுவதுமாக எவ்வளோ செலுத்தணும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டி அமௌண்ட் அது கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த அசல் தொகை, ஓகேங்களா? ஸோ இதையும் ரெண்டையும் சேர்த்து தான் கொடுக்க வேண்டியதாக வரும். 20,000 ப்ளஸ் 4500 24,500, ஆப்ஷன் டி தான் ஆன்சர், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, ரூ. 1500க்கு 3 ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைத்த தனிவட்டிகளின் வித்தியாசம் 13.50 எனில் வட்டி வீதங்களின் வித்தியாசம், ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணணும்? சேம் அதே மாதிரி கடைசியாக 2 ஜீரோ அசல்ல இருந்தது அப்படின்னா அந்த ரெண்டையும் பர்சன்டேஜ்க்காக அடிச்சு விட்டுறணும், ஓகேங்களா? ஸோ மீதி என்ன இருக்கு? 15, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? ரெண்டு இடத்துல தனி வட்டிக்கு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ ரெண்டு இடமா எழுதணும். பாருங்க, 3 ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்த தனி வட்டிகளின் வித்தியாசம். ஸோ இது வந்து அசல் 3 வருஷத்துக்கு தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பர்சன்டேஜ் நமக்கு தெரியாது, அதனால் என்ன பண்ணிக்கலாம், R1 R2ன்னு ரெண்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பர்சன்டேஜ் போடணுங்கிற அவசியம் கிடையாது, ஏன்னா நம்ம இந்த இடத்துல அடிச்சு விட்டுட்டோம். ஓகேங்களா? ஓகே, இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே அசல் அதே ஆண்டு, ஆனால் இன்னொரு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துலையும் பர்சன்டேஜ் போடணுங்கிறது கிடையாது, ஏன்னா நம்ம ரெண்டு ஜீரோவை அடிச்சு விட்டுட்டோம். ஓகேங்களா? இது ரெண்டுக்கான வித்தியாசம். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு ஒரு தனி வட்டி கிடைக்கும், இதுக்கு ஒரு தனி வட்டி கிடைக்கும். ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா வித்தியாசம் என்ன வருதான்? 13.50ன்னு வருதான். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த இடத்துல காமனாக என்ன இருக்கு? 15 × 3 பெருக்குனா என்ன? 45. அந்த 45 வெளியே எடுத்துருங்க. 45 R1 - R2 equal to இந்த 13.50ன்னு இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம பின்னமாக மாற்றிக்கலாம். மேலே இருக்கிறத அப்படியே எழுதி டிவைடட் பைக்கு கீழே புள்ளிக்கு 1, புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ அத்தனை 0. ஓகேங்களா? ஸோ 100. இப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த 45 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிக்கோங்க. என்ன ஆகும்? 1350 டிவைடட் பை 100 இன்ட்டு டிவைடட் பைக்கு கீழே தான் 45 வரும். இங்கே மல்டிப்ளைல இருக்குது, ஸோ டிவைடட் பைல வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ அதை அடிச்சு போட்ட ஆன்சர் பாருங்கள். 0க்கு 0 கேன்சல். 5ஆல் அடித்தோம் அப்படின்னா 2 5 10, 7 5 35. இது 5ஆல் அடித்தா 9 5, 9ஆல் அடித்தா இது 3. அப்போ 3 டிவைடட் பை 10ன்னு கிடைக்கும். இதை தசமமாக மாற்றினா 0.3. ஸோ இது வந்து R1 R2 அதாவது பர்சன்டேஜ் அப்படிங்கிறதால 0.3% ஆப்ஷன் சி தான் ஆன்சர். புரியுதுங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு தொகையானது தனிவட்டி முறையில் 10 வருடத்தில் இரட்டிப்பாக ஆக வட்டி வீதம் என்னவாக இருக்க வேண்டும்? ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல மடங்குல கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 2019 கேட்ட கொஸ்டின், இது வந்து 2018 கேட்ட கொஸ்டின். இந்த மாதிரி மடங்குல தனி வட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன மாதிரி போடணும் அப்படின்னா மடங்கு -1 இன்ட்டு 100. ஓகேங்களா? ஸோ கீழே வந்து இந்த இடத்துல கொஸ்டின்ல ஆண்டுகள் கொடுத்தா பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இல்லை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆண்டுகள் கண்டுபிடிக்கணும். ஸோ சேம் இதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்களோ நம்ம மாற்றி போட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்க? இரட்டிப்பாக. ஸோ மடங்கை தான் -1 பண்ணணும். இரட்டிப்பாகனா என்ன அர்த்தம்? 2 மடங்கு ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ -1 பண்ணோம் அப்படின்னா 1ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? 1 இன்ட்டு 100 டிவைடட் பை கீழே என்ன வருது? இந்த இடத்துல வருடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 வருடம், அவ்வளோதான். அடித்தோம் அப்படின்னா என்ன கிடைக்குது? 10%. ஸோ இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன வந்து ஆண்டுகளை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது வட்டி வீதம் கிடைக்கும். 10% தான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஒருவேளை வட்டி வீதம் கொடுத்துட்டு ஆண்டுகள் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த இடத்துல ஆறை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தில் 3 மடங்கு ஆகுவதற்கு பிடிக்கும் காலம். இந்த இடத்துல பாருங்க, வட்டி வீதம் கொடுத்துட்டு காலம் கேட்குறாங்க. ஓகேங்களா? சேம் அதே தான் பாருங்க. மடங்கு எத்தனை மடங்கு? 3 மடங்கு. அப்போ மடங்கு -1 2.
3 - 1 2 இன்ட்டு 100. ஓகேங்களா? டிவைடட் பை இந்த இடத்துல 8% இருக்கா, வெறும் 8 மட்டும் எழுதுனா போதும், பர்சன்டேஜ் தேவையில்லை. ஓகேங்களா? அவ்வளோதான். பாருங்க, 2ஆல் அடித்தா 4, 4ஆல் அடித்தா 25. அப்போ 25 ஆண்டுகள். இந்த இடத்துல காலம் கேட்டிருக்கிறதால 25 ஆண்டுகள். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். புரியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு அசலானது 2 வருடத்தில் 9/4 மடங்காக ஆகும் எனில் வட்டி விகிதம் எவ்வளவு? ஸோ 2016 கேட்ட கொஸ்டின். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மடங்குன்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ என்ன பண்ணணும், இதுல இருந்து 1 கழிக்கணும். அப்போ 9/4 - 1 டிவைடட் பை இந்த இடத்துல இன்ட்டு 100. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? வருடம் கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் கேட்குறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். பாருங்க, இதை அடித்தோம் அப்படின்னா இது என்ன ஆகும்? 50ன்னு ஆகும். இதை இது கூட பெருக்கி இது கூட கழிங்க, என்ன வரும்? 9 - 4 5 டிவைடட் பை 4 இன்ட்டு 50ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 2ஆல் அடித்தா இது 2, இது 25. 25 இன்ட்டு 5 125 டிவைடட் பை 2. இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கலப்பு பின்னத்தில் இருக்கா? ஸோ இதை கலப்பு பின்னமாக மாற்றிடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? பாருங்கள், 125 2ஆல் போட்டோம் அப்படின்னா எத்தனை டைம் வரும்? 6 டைம் போட்டால் 12, இந்த 5 கீழே வந்துடும். ஸோ 2 டைம் போட்டால் 4, மீதி 1. ஓகேங்களா? ஸோ மீதி வர வரைக்கும் போட்டுக்கோங்க. ஸோ ஈவு இருக்கு இல்லையா, அதை முழு நம்பராக எழுதிக்கோங்க. ஒரு கோடு போட்டு மீதியை மேலே எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணீங்களோ அது கீழே, அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல நம்ம 6 கண்டுபிடிக்கணும், அதனால பர்சன்டேஜ் போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ 62 1/2% ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ரூ. 7500க்கு 8% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க. 2019 கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ என்ன சொன்னேன், இந்த இடத்துல கடைசியாக 2 0 அசலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ரெண்டையும் அடிச்சுட்டுக்கோங்க பர்சன்டேஜுக்காக. ஓகேங்களா? மீதி என்ன இருக்குது? 75 இன்ட்டு 8%. அந்த பர்சன்டேஜ் போடணுங்கிறது கிடையாது, ஏன்னா நம்ம அடிச்சு விட்டுட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எத்தனை வருடம்? ஒரு வருடம் 6 மாதம்னு இருக்குது. ஒரு வருடத்தை முழுசாக எழுதிக்கோங்க, 6 மாதம் நம்ம எழுதக்கூடாது. ஓகேங்களா? அதையும் வருஷமாக எழுதணும். என்ன பண்ணணும்? 6க்கு கீழே ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்களோ அதை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை அடித்தோம் அப்படின்னா இது ஒரு டைம், இது 2 டைம், கரெக்டா? ஸோ இது என்ன ஆகும்? 1 1 1/2ன்னு ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலப்பு பின்னத்தில் இருக்கா, பின்னமாக மாற்றிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 1 2 2 2 + 1 3, அப்போ 3/2. ஸோ இதுக்காக என்ன எழுதிக்கலாம்? 3/2ன்னு எழுதி அடிக்கிறதெல்லாம் அடித்து மல்டிப்ளை பண்ண ஆன்சர். ஓகேங்களா? ஸோ 75 இன்ட்டு 8 இன்ட்டு 3/2, ரெண்டால் அடித்தா 4. 75 இன்ட்டு 4, 2 75 150, 4 75 300, 300 இன்ட்டு 3 என்ன? 900. ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 6 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 2022ல் 2 கொஸ்டின், 2019ல் 2 கொஸ்டின், 2016ல் ஒரு கொஸ்டின், 2018ல் ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக 6 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்னில் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு வந்து சால்வ் பண்ணோம். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC MATHS அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.